ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம். என்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற சாய்நாதருடைய ஆசீர்வாதத்தினாலும் பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிற vandalur வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தினுடைய நிறுவனர் சாயி உபாசகர் சாய்ராம்ஜி உங்களிடத்திலே பேசுகிறேன். இந்த நல்ல ஒரு கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தை அழகான முறையிலே இந்த vandalur நகரத்திலே அமைத்து இங்கு வருகிற ஒவ்வொரு பக்தர்களையும், அழுது கொண்டு வருகிற பக்தர்களை சிரிக்க வைத்து அனுப்பும் விதமாகவும், இந்த நீண்ட நெடும் சாலையிலே செல்லுகிற ஒவ்வொரு ஓட்டுநர்களையும் ஒவ்வொரு பிரயாணிகளையும் பாதுகாப்பாகவும் வெற்றிகரமாகவும் அந்த பயணம் அமையும் விதமாக இந்த வழித்துணை பாபா செய்வதனாலே இந்த பாபாவிற்கு வழித்துணை பாபா என்கின்ற பெயர் நிலைத்து நிற்கிறது. இங்கு வருகிற ஒவ்வொரு பக்தர்களையும் ஒவ்வொரு வேலையும் முடித்து கொடுக்கும் விதமாக, அதாவது ஒருத்தர் வந்து வெளிநாடு போக போகிறாரு, வழித்துணை பாபாட்ட பேசினோம்னா அவர்கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா எனக்கு விசா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறார். இங்கே பிரேயர் எழுதி போட்டுட்டு விசா கிடைக்கிறதுக்காக நான் எழுதி போட்டேன், அது வெற்றிகரமாக அந்த இன்டர்வியூவில் நான் பாஸ் பண்ணேன், வெளிநாடு போயிருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பேசி, சாய்ராம்ஜி நீங்கள் பண்ண பிரார்த்தனையில் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக சொல்லும்பொழுது அதுக்கு ஈடு இணையாக கிடையாது. அதே மாதிரி பிரிஞ்ச ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறாங்க, ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலை. எதுக்காக வந்து அவங்க பிரிகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏதோ சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கும், அதுக்காக பிரிவாங்க. அந்த அந்த கணவன் மனைவியை அநேக தம்பதியர்களை நம்ம பாபா வந்து இணைச்சி வச்சிருக்கிறார்.
ஒருவேளை இணைய முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட நம்ம கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற அன்பர்கள், இந்த பிரார்த்தனை குழுவினுடைய அந்த நண்பர்கள் ஒருங்கிணைந்து அவர்களை வந்து சரிப்படுத்தி அவர்களை வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்து நல்ல விதமாக அந்த வாழ்க்கை அமையும் விதமாக மாற்றி விடுகிறார்கள். இது பிரார்த்தனை கோபுரம் மட்டுமல்ல, இது சமுதாயத்தில் ஒரு செய்யக்கூடிய நிறைய பணிகளை செய்யக்கூடிய விதமாக இந்த கோபுரம் அமைந்து விட்டது. ஏன் என்று சொன்னால், இங்கே வர்ற ஒரு ஒரு நபரும் ஏதாவது ஒரு தொழிலில், அதாவது ஒரு அட்வொகேட்டாக இருப்பார், ஒரு டாக்டராக இருப்பாங்க, வேற ஒரு துறையில் இருப்பாங்க, கன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருப்பாங்க. அந்தந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அந்தந்த வகையில் பாதிக்கப்பட்ட ஒரு பக்தர்களுக்கு அந்த ஒரு ஆலோசனையை சொல்லி நல்ல விதமாக அவங்க கடத்தேறி மகிழ்ச்சியாக அந்த மறுபடியும் அந்த வாழ்க்கையை லீட் பண்ணுற அளவுக்கு அவங்க தேத்தி விடுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய சமுதாய பணிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து இலவச மருத்துவ முகாம், இலவச சட்ட ஆலோசனை, இலவச இந்த மாதிரி எல்லாமே நிறைய மேக்சிமம் படிக்கக்கூடிய நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, ஏழை மாணவ மாணவிகளுக்கு வந்து நோட்டு புத்தகம் வாங்கி தர்றது, ஃபீஸ் கட்டுறது, யாரை போய் சேரணுமோ அந்த பயனாளி வந்து கண்டிப்பாக அவங்கள சேரும் விதமாக நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி மகிழ்ச்சியாக இருக்கும் விதமாக, யாருக்குமே துன்பம் வர வராத ஒரு வகையில், யாருமே ஒரு பணம் இல்லை எனக்கு அதனால் நான் படிக்கலை அப்படின்ற அந்த மாதிரி ஒரு குறை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணி யார் வந்து கொடையாளின்னு பார்த்து பயனாளி யாருன்னு பார்த்து அதை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த குழுவினுடைய நோக்கமாக இப்போ இருக்குது. ஆன்மீகம் மட்டுமல்ல, பிரார்த்தனை செய்யும் உதடு உதடுகளை உதடுகளை விட பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட சேவை செய்யும் கரங்கள் மேலானது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிரார்த்தனை மட்டும் செய்யலை, சேவையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நிறைய உள்ளங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு சில பேர் அழுகணும்னு தெரியாது. நிறைய அன்பர்கள் வந்து அழுதுகிட்டு வர்றாங்க. அவங்க எதுக்கு அழுறாங்கன்னு தெரியாது, எதுக்கு அழக்கூடாதுன்னு தெரியாது. அழக்கூடாததுக்கு அழுறாங்க, அழ வேண்டியதுக்கு அழுறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி இதுக்கெல்லாம் அழக்கூடாது, இதுலேருந்து மீண்டு வருவே, இதுலேருந்து நீ திருப்பி நல்லபடியாக வருவே, உன்னுடைய லைஃப் நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷத்தில் எப்படி வந்து வண்டி வந்து போகும்போது ஏர்லாக் ஆயிடுச்சுனாக்கா மெக்கானிக் வந்து ஏர்லாக் எடுத்து கொடுத்து மறுபடியும் ஓட வைப்பார். அதே மாதிரி நம்ம பாபா வரக்கூடிய அந்த துன்பத்திலிருந்து வர துன்பத்தோடு வரக்கூடிய அந்த பக்தர்களுக்கு ஏர்லாக் எடுத்து கொடுத்து, அப்பா நீ நல்லபடியாக போவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூலமாக, அதாவது நம்ம பிரார்த்தனை குழுவின் மூலமாக அந்த ஏர்லாக் எடுத்து கொடுத்து இதுவும் கடந்து போம், அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு மகிழ்ச்சியான விதத்தில் அந்த வாழ்க்கையை மறுபடியும் லீட் பண்ணுற விதத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து மக்களுக்கு பெரிய கிடைத்த ஒரு பெரிய கொடை அப்படின்னு தான் சொல்லணும். அநேக அன்பர்கள் வெளிநாடுகளிலிருந்தும் வெறி வெகு தொலைவிலிருந்தும் கூட நம்மை அழைக்கிறார்கள். ஆனால் வந்து நிறையா நம்மளால் பேச முடியல. நீங்கள் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறத விட அதில் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லி வாய்ஸ் மெசேஜ் சொல்லி சொல்லலாம். இனி வரும் காலங்களில் நம்ம வந்து நிறைய அதை வந்து இதை வந்து டெவலப் பண்ணலான்னு இருக்கிறோம். எப்படின்னா, இந்த பாபா மிராக்கிள்ஸ் ப்ரேயர் டாட் ஓஆர்ஜின்னு ஒரு ஒரு வெப்சைட் வச்சுருக்கோம். நீங்கள் அதில் மெயில் கொடுக்கலாம், நீங்கள் அதில் வாய்ஸ் மெயில் கொடுக்கலாம். நிறைய வசதிகள் அதில் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் அதை போய் பாருங்கள். நீங்கள் எங்கே தேட வேண்டாம். இந்த vandalur வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் வந்து தாம்பரத்தை அடுத்து பெருங்களத்தூர் பஸ் நிலையம், அதை அடுத்து ஒரு முக்கால் கிலோமீட்டரில் மெயின் ரோட்லேயே ஜிஎஸ்டி ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. அதனால தான் இது வந்து வழியில் போகிறதுனால தான் வழிப்போக்கர்கள் அனைவருமே பாதுகாப்பாக போனதுனால தான் வழித்துணை பாபான்னு பேர் வச்சுருக்கிறோம். ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வெப்சைட்டுக்கு போனாலும் கூட வழித்துணை பாபான்னு போடலாம், அல்லது பாபா மிராக்கிள்ஸ் ப்ரேயர் டாட் ஓஆர்ஜின்னு போடலாம். அல்லது இப்போ வந்து ஒரு ஆப், ப்ரேயர் ஆப் ரெடி பண்ணுறோம். இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரேயர்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம், வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கலாம், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து சொல்லி உங்களுக்கு தேவையான அனைத்து பிரார்த்தனைகளையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும் விதமாக நம்முடைய பாபா என்றென்றைக்கும் துணை இருப்பார். நாங்களும் இந்த நலிந்த தேவையில்லாமல் அழுகிற பக்தர்களுக்காக அவர்களுக்கு நல்ல விதமாக அவரை கடத்தேற்றும் விதமாக இந்த பிரார்த்தனை குழு, நான் மட்டுமல்ல, இது ஒரு பெரிய குழுவாகவே ஆகிவிட்டது. சாய் சேனான்ற ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து கிட்டத்தட்ட பத்து குரூப்பு மேலே இருக்குது. ஒவ்வொரு குரூப்லேயும் நிறைய அன்பர்கள் இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான அன்பர்கள் அதில் இணைஞ்சிருக்காங்க. இப்போ லட்சக்கணக்கான அன்பர்கள் வந்து நம்மளை வந்து வாட்ச் பண்ணி நம்மளோடு இணைந்து அந்த பிரார்த்தனையை செய்துக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் இந்த பிரார்த்தனை வெற்றிகரமாக திகழ்கிறது. ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்வதுதான் கூட்டு பிரார்த்தனை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அதை புரிந்து கொண்டு பாபாவினுடைய சக்தியோடு, பாபாவினுடைய அருட்கொடை கொடையோடு, அவருடைய கருணையோடு இந்த செய்கின்ற இந்த பிரார்த்தனையினுடைய மகிமை மேலும் மேலும் பெரிதாகி வருகிற அனைத்து அன்பர்களையும், கண்டிப்பாக நம்பி வருகிற அனைத்து அன்பர்களையும் கடை தேற்றுவார் பாபா. கண்டிப்பாக இதற்கெல்லாம் விடை கொடுப்பார். நல்ல விதமான நியாயமான பிரார்த்தனைகளை காது கொடுத்து கேட்பார், பரிசீலிப்பார், சக்சஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக அதை நிகழ்த்தி காட்டுவார். vandalur வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள். பாபா தரிசனம் பாவ விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க மறுபடியும் உங்களிடத்திலே வணக்கம் சொல்லி விடைபெறுவது உங்கள் ஜ சாய்ராம்ஜி, vandalur வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.